வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு சத்ரபதி சிவாஜி அவருடைய சிலையை கோலாப்பூரில் rahulgandhi ஓப்பன் பண்ணி வச்சார். இது அந்த வீடியோ பெரிய அளவுக்கு வைரலாக போயிட்டு இருக்குது. ஏற்கனவே modi அவர்கள் அந்த வெண்கல சிலை திறந்து 8 மாதத்தில் உடஞ்சி விழுந்தது தெரியும். அது மராட்டிய மக்கள்கிட்ட ஒரு இடி மாதிரி போய் பாய்ஞ்சது. ஏன்னா மகாராஷ்டிரா மக்கள் சிவாஜி அப்படின்னா அந்த சென்டிமெண்ட்டாக கனெக்ட் ஆனவங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை rahulgandhi வந்து அந்த 20 அடி சிலையை நிறுவனது. அதை தொடர்ந்து காங்கிரஸ்காரங்க வைரலாக்குனது. மேற்கு மகாராஷ்டிராவில் உள்ள சர்க்கரை அதிபர்கள் இந்த பக்கம், அதாவது ராகுல் பக்கம் சாய்கிறார்கள். ஏன்னா இன்றைக்கே நடந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த பட்டங்கரா கதம் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து சங்கிலி தொகுதியை சேர்ந்தவர், கொஞ்சம் வலிமையான ஆள். அவரை சந்தித்து rahulgandhi ஒரு ஆலோசனை பண்ணிட்டு இருக்காரு. கோலாப்பூரில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ ஷேக் மகராஜ், அவர் இப்போ எம்பி, அவரை சந்தித்து அவர் சில பேரை கூப்பிட்டு வர்றார். அதாவது இன்றைக்கி என்னென்னா கள நிலவரம் எப்படின்னா, சரத்பவார் ஒரு பக்கம் போய் ஆட்களை திரட்டி கொண்டிருந்தாலும் ராகுலே இன்றைக்கி நாளைக்கும் மகாராஷ்டிரா தான். அப்போ இன்றைக்கி வந்து modi, amitsha அவர்கள் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதை காட்டிலும் ராகுலுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நடந்த நிகழ்ச்சியை கூட பார்த்தீங்கன்னா இந்த சென்டிமெண்ட் உணர்வு அப்படிங்கிறத வந்து ராகுல் காந்தியை வைத்து சரத்பவார் டச் பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு மகாராஷ்டிரா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், சர்க்கரை பெல்ட்டு நம்ம நிறையா சொல்லிட்டோம். இங்கே பெரும்பாலான அந்த சர்க்கரை ஆலை அதிபர்கள் வந்து ஷிண்டேவுடைய தெய்வ நாடி தான் இருக்காங்க. ஏன்னா அவர்கள் வந்து தொழில் பண்ணோம்னா கவர்மெண்ட் அனுசரித்து போகணும். ஆனால் அதையும் மீறி இன்றைக்கி சரத்பவார், ராகுல் இவங்க பக்கம் இவங்க சாஞ்சிருக்காங்க. இன்றைக்கே ஒரு 3 பேர் வந்து சந்திக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பூனே, அகமது, சோல்பூர், சித்தாரா, சங்கிலி, கோலாப்பூர் இந்த இடத்துல இருக்கக்கூடியதில் 2 பேர், ஏற்கனவே 3 பேர் வந்துட்டாங்க, இன்றைக்கி 2 பேர், மிச்சம் இருக்கிறது நமக்கு தெரிஞ்சு ஒரே ஒருத்தர் தான். அப்போ கை நழுவி போய்விட்டது ஷிண்டே கையில் இருக்கக்கூடிய அதிகாரம் அப்படிங்கிறத காண முடியுது. ஒன்று, இன்றைக்கி ராகுல் காந்திக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பு. ஏன்னா இவர் அந்த சிலையை திறக்கிறாரு, அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் இன்றைக்கி விடுமுறையில் ஏகப்பட்ட கூட்டம் தொழிலாளர்களுக்கு. அப்போ விடுமுறை தினமே இல்லாமல் எப்படி இவ்வளோ கூட்டம் கூடுனது? அப்போ ஆலை அதிபர்களை அனுப்பி வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. அதையும் தாண்டி இன்றைக்கி இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிராவில் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அரசாங்க தரப்புலேருந்து சொல்லிக்கொள்கிற மாதிரி ஒரு திட்டமும் இல்லை. இந்த ஆட்சி நீடிக்கக்கூடாது அப்படின்னு பெரும்பாலான மக்கள் நினைக்கிறாங்க. அதுக்கு ஒரு மிக மிக முக்கியமான காரணம் என்னென்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி சரத்பவார், உத்தவ் தாக்கரே இவர்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு கோபம் இருக்குது. ராகுல் காந்தியோடைய கிராஃப் வேகமாக ஏறுது. நம்ம ஏற்கனவே நிறைய பேசிட்டோம், அதை பற்றிலாம் பேசிட்டோம். தலித்துகள் மத்தியில், குறிப்பாக பட்டியலின மக்கள் மத்தியில் வந்து ராகுல் காந்திக்கான செல்வாக்கு ரொம்ப உயர்ந்திருக்குது. ஏன்னா பிரகாஷ் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டரை வச்சு இதை தடுக்கலான்னு bjp முயற்சி பண்ணாங்க. இப்போ சமீபத்தில் வந்த கருத்து கணிப்பில் பிரகாஷ் அம்பேத்கரையும் தாண்டி ராகுல் காந்தியோட செல்வாக்கு உயர்ந்துக்குது. ஏன்னா பட்டியலின மக்கள் வந்து பிரகாஷ் அம்பேத்கரா ராகுலா அப்படின்னு பார்க்கும்போது ராகுலை விருப்பப்படுறாங்க. ஏன்னா தங்களை வஞ்சிக்கும் bjpயை ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் ராகுல்கிட்ட இருக்குங்கிறத நம்புகிறாங்க. அதனால தான் உத்தவ் தாக்கரேவே அதிக சீட்டில் congress நிற்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இன்னைக்கு நடந்த இந்த விஷயத்தினால என்ன பலன்? எப்பயுமேங்க ஒரு நடைபயணம், ஒரு இப்போ பாரத் ஜோடோ யாத்திரை, இதெல்லாம் என்ன கிடைச்சது அப்படின்னா, நீங்கள் வீட்டிலேயே உட்காந்து தூங்கிட்டு இருந்து ஒரு அறிக்கை விடுறது, இல்லை பேசுகிறது, யூடியூப்பு ஃபேஸ்புக்கில் வந்து இன்டர்வியூ குட்டி கொடுக்கறது, இது ஒரு டைப். ஆனால் மக்களோட நீங்கள் போய் நின்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு விதம். இன்றைக்கி என்ன நடந்தது? இன்றைக்கி கோலாப்பூரை சுற்றி இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்டில் ஃபுல்லாக ராகுலை தான் பேச்சு. rahulgandhi வந்தார், ஆமாப்பா சிவாஜி சிலையை திறந்து வச்சுட்டார், ஆமாப்பா நம்ம modi வந்து திறந்துச்சு, அப்போ modi உடைய சிலை உடைச்சது இல்லை, அதை ஞாபகப்படுத்துகிறாங்க. இன்றைக்கி விஷுவலே அப்படி தான் வருது. modi உடைய சிலை ஒரு பக்கம் உடையுது, இன்னொரு பக்கம் ராகுலுடைய சிலை வந்து ஓப்பன் பண்ணுறாரு. அப்போ என்ன வாக்கியங்கள் வருது? குஜராத்திலிருந்து வந்தவருக்கு சத்ரபதி சிவாஜியை பற்றி என்ன தெரியும்? அவர் சிவாஜியை மதிக்கல, அதனால தான் உடையிறாங்க, இதுக்கு ஷிண்டேவும் அடிமை உடன்படுறாரு அப்படிங்கிற வாசகங்கள்லாம் இன்றைக்கி வருது. ஷிண்டே அப்படிங்கிறவர் சத்ரபதி சிவாஜியுடைய சிலையை அவமானப்படுத்திட்டாரு, modi வந்து அவமானப்படுத்திட்டார், இப்படிங்கிறது பெரிய விஷயமா போயிட்டு இருக்குது அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் பூனே, சித்தாரா, சங்கிலி, இதில் பார்த்தீங்கன்னா சோலாப்பூர், சங்கிலி, மாதா, சிர்த்ரி, அகமது, சையூர், கோலப்பூர், இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா போன தடவை bjp கொஞ்சம் ஓட்டு அதிகமாக வாங்கிருச்சு. இதை வந்து இப்போ சரத்பவார் ராகுல்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு பொழுது, அதனால் இந்த ஏரியாலாம் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த ஏரியாவில் எம்எல்ஏக்கள் தொகுதி கிட்டத்தட்ட ஏற்கனவே 70 தொகுதிக்குது. அதில் bjp பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ண தொகுதின்னு பார்த்தீங்கன்னா ஆழமாக ஸ்கோர் பண்ண தொகுதி 9. இந்த 9ல் கவனம் செலுத்துங்க. ஏற்கனவே இப்போ என்ன பண்ணுறாங்க, எங்கெங்கெல்லாம் சரத்பவார் தொடர்ந்து 40,000 வாக்குகளுக்கு மேலே ஜெயிச்சாரோ அதெல்லாம் சரத்பவாருக்கு. இந்த ஏரியாலேயே சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா congress 30,000 வாக்கில் ஜெயிச்சிருக்குது 4 தொகுதியில். அந்த 4 தொகுதியும் congress கொடுத்துருவோம். இந்த மேற்கு மகாராஷ்டிராவில் மட்டும் உத்தவுடைய சிவசேனா கொஞ்சம் டல் அடிக்குது. இந்த ஏரியா முழுக்க முழுக்க சரத்பவாரும் ராகுல் தான். குறிப்பாக சரத்பவார் அவர் நிறையா, ஏன்னா அவருடைய பழைய ஆளுங்கிறதுனால எல்லாத்தையும் வளைச்சிட்டார். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி போன தடவை நடந்த தேர்தலில் இந்த ஏரியாவில் bjp வெறும் 10 தான் ஜெயித்தாங்க, congress 12 ஜெயித்தாங்க, என்சிபி 27 ஜெயித்தாங்க. அதை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப குறியாகுது. மினிமம் ஒரு 60 தொகுதி. சரி, இது ஒரு பக்கம் இருந்தால் இதோட முடிஞ்சிருந்தானா இன்னைக்கு சோலாப்பூரில் நடக்கிற நிகழ்ச்சி மட்டும் இல்லை, விதர்பாவை குறிவைத்து congress நடத்தக்கூடிய அடுத்த அட்டாக். ஏன்னா சசிகாந்த் ஐஏஎஸ் தான் அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் பணியாளர், யூடியூப் ஃபேஸ்புக், அவர்கிட்டையும் சில இன்றைக்கி ஈவினிங் பேச போகிறார் பொழுது. அப்போ மாநிலத்தில் இன்றைக்கி அரசாங்கத்துக்கு எதிரான என்ன பிரச்சனை, அரசாங்கத்துக்கு எதிராக நம்ம எந்த விஷயத்தை மையம் கொண்டு பேசணும்? ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி வேலையில்லா திண்டாட்டம் 3% உற்பத்தி குறைஞ்சிருச்சு. குஜராத்திலிருந்து வந்து கட்டமைப்பு, அதாவது உட்கட்டமைப்பு எல்லாமே குஜராத்திலிருந்து வந்து வேலை பார்க்குறாங்க.
மண்ணின் மைந்தர்களுக்கு இங்கே இடம் இல்லை அப்படிங்கிற கோஷத்தை உத்தவ் தாக்கரே தொடர்ந்து வைக்கிறார். இப்போ அதுக்கு என்ன காரணம்னா ராஜ் தாக்கரே உடைய கோஷம் அது. ராஜ் தாக்கரேவை டவுன் பண்ணணும். ஏன்னா ராஜ் தாக்கரே bjp ஹெல்ப் பண்ணுறார். அவரை அடிக்கணும்னா சிவசேனாவுடைய ஆரம்ப கால கொள்கையை நிலைநிறுத்தணும். அப்போ உத்தவ் தாக்கரே அந்த ரூட்டில் போகிறார். மராட்டியா வந்து வழிவில்லை, குஜராத்லேருந்து ஒருத்தர் வந்து நம்மளை அசிங்கப்படுத்திட்டாரு, எங்கள் அப்பாவையும் என்னையும் அசிங்கப்படுத்துகிறாரு, அந்த டோனில் போகிறார். ஒரு பக்கம் சரத்பவார் என்ன பண்ணுறாரு, பாருங்கப்பா நான் 80 வயசு ஆகிடுச்சு, இந்த வயசில் வந்து நம்மளை வந்து bjp வந்து தேவையில்லாமல் நம்ம எம்எல்ஏக்கள் எடுத்துட்டாங்க, மாநிலத்தில் ஒரு வசதியும் பண்ண முடியல அப்படின்ட்டு அவர் அந்த டோனில் எடுக்கிறார். இது ரெண்டு டோனுமே இல்லாமல் congress என்ன பண்ணுது, modi யை குறி வைக்குது. இதுதான் இந்த மும்முனை தாக்குதல் பாங்கல்ல. உத்தவ் தாக்கரே மக்களுடைய உணர்வுகள், மண்ணின் மைந்தர் மராட்டியர்களுக்கு அந்த உணர்வு. சரத்பவார் சத்தம் போடாமல் 80 வயசில் என்னை பண்ணிட்டீங்களேன்னு சிம்பத்தி, ஏன்னா அவங்க பொண்ணுக்கு வந்து அந்த அடுத்த தலைவராகணும். ராகுல் பிரச்சனையில் ஸ்ட்ரெயிட்டாக modi தான். வேலைக்கே ஆகாத திட்டங்கள். இன்னும் குறிப்பாக சொன்னால் இந்த ஆட்சியில் modi அப்படிங்கிறவருடைய ஆட்சியில் நீட்டுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஷிண்டே அரசாங்கம் உடன்பாடா? இன்னைக்கு இன்னும் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கி இருக்க முடியும். அதாவது வந்து தென்னிந்தியாவில் நம்ம நாயுடுக்கு ஒதுக்குறாரு, நிதிஷ்க்கு ஒதுக்குறாரு, ஏன் மகாராஷ்டிராவுக்கு ஒதுக்கலை? மகாராஷ்டிராவில் உள்ள மராத்தா அவர்களின் இடஒதுக்கீடை ஏன் செயல்படுத்த முடியல? யார் வந்தாலும் செயல்படுத்த முடியாது. அதை இப்போ சொல்கிறாங்க. பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஷிண்டே அவர்கள் நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார். அங்கே இருக்கக்கூடிய அந்த மராத்தா மக்களினுடைய உணர்வை புண்படுத்தி விட்டார். அப்படிங்கும்போது இயற்கையிலேயே மராத்தா மக்களின் உணர்வை புண்படுத்துறதோடு மட்டும் இல்லை, மராத்தியர்களை மதிக்கவே இல்லை. ஏன்னா சிலையை உடைச்சிட்டார். இது வந்து என்னன்னா அடிமட்டத்தில் இருக்க மக்கள்கிட்ட போய் இஷ்யூ பெருசாக வருது. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நடுத்தர மக்கள்கிட்ட வேலையில்லா திண்டாட்டம் ஏகப்பட்ட வேலைகள் ஓடிட்டு இருக்குது. அப்போ என்ன இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பெரிய அளவிலான சமுதாய ஓட்டுகளும் இழக்கிறாரு. இப்போ bjp எங்கேருந்து ஓட்டு வரும்? இந்துத்துவா. இந்துத்துவானா உங்களுக்கு வந்து ராமர் கோயிலில் அது பிரச்சனை. சாமியாரே ஒருத்தர் வந்து அவங்க தெரியும் உங்களுக்கு, சங்கராச்சாரியார் ஒருத்தர் வந்து உத்தவ் தாக்கரே பார்த்து உங்களுக்கு துரோகம் இழைத்து விட்டது, நீங்கள் தான் வந்து அடுத்து முதலமைச்சர் ஆகணுங்கிறார். அப்போ இந்துத்துவாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லா தெரியும் அடுத்த முதல்வர் உத்தவ்னு. அவங்க ஏன் bjp க்கு ஓட்டு போடணும்? ஒரு இடத்துல வந்து உத்தவ் தாக்கரே சிவசேனா, உத்தவ் தாக்கரே சிவசேனா ரெண்டு நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். என்னங்க அது, ஷிண்டேக்கு போட்டால் அது வேற, இருந்தாலும் இந்துத்துவாவில் ஸ்ட்ரெயிட்டாக உள்ள உத்தவ் தாக்கரேக்கு போடுவாங்களா ஷிண்டேக்கு போடுவாங்க? ஷிண்டேவுடைய நம்பகத்தன்மை என்ன இன்னைக்கு? ஏன்னா இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி மாதிரி, ஜெயலலிதா மாதிரி நம்ம உத்தவ் தாக்கரே அவர் தான் அவங்க பையன், யார் சிவசேனாவுடைய பையன். அப்படிங்கும்போது அவரை நம்புவாங்களா ஷிண்டேவை நம்புவாங்களா? போன தடவை அதனால தான் சின்னமே இல்லாமல் உத்தவ் அவ்வளோ ஜெயிச்சார். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் rahulgandhiயோட முன்னொன்றுங்க, எப்பயுமே உழைப்பு இருக்கணும். இவ்வளோ பெரிய நீங்கள் rahulgandhiயை பற்றி நம்ம bjpயினர் எவ்வளோ சொன்னாலும் அவங்களுக்கு என்ன கோவம்னா, எல்லா ஏரியாலையும் போகிறாரு. அவர் நடிச்சிருந்தா வீட்டில் தூங்கியிருக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி நாளைக்கு வாங்க அங்கே இருக்கணுங்கிற அவசியம் என்ன? இப்போவே தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், தேர்தல் அரசியலில் இன்றைக்கி modiக்கும் amitshaக்கும் 1000 பிரச்சனை, ராகுலுக்கெல்லாம் ஒரே பிரச்சனை தான். அடுத்து congress மேலே டெவலப் ஆகணும். சோனியா காந்தி சொல்கிற நல்ல வார்த்தை தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 4 மாநிலங்களில் bjp out ஆச்சுன்னா bjpயுடைய நாற்காலி ஆளும். உங்களுக்கு தெரியும், ஹரியானாவில் அவுட் ஆச்சுன்னா ஒரு பக்கம் நாற்காலி, காஷ்மீரில் 2 பக்கம் நாற்காலி, ஜார்க்கண்டில் 3 பக்கம் நாற்காலி, 4வது நாற்காலி மகாராஷ்டிரா. ஃபைனலாக முடிஞ்சது. இந்தியாவின் செல்வம் கொளிக்கக்கூடிய ஸ்டேட்டான மகாராஷ்டிராவை கைப்பற்றி விட்டால், அதுவும் நீங்கள் இந்தியா கூட்டணி வந்து உட்காந்தனாவே modi நிம்மதி ஆட்சி பண்ண முடியாது. இப்போயே நிம்மதி போச்சு, அப்போ நிம்மதியே போகும். இதனால் என்ன ஆச்சுன்னா ஃபண்டு கிண்டு எல்லாத்துலேயுமான வேலைகள். வரக்கூடிய தகவல் என்ன, அதானி பெரிய அளவுக்கு modiக்கு ஃபண்டு பண்ணுவார். ஆனால் modiக்கு ஃபண்டு பண்ணாருன்னா அதே அளவுக்கு உத்தவுக்கு கொடுக்கணும், இல்லைன்னா ஒரு ப்ராஜெக்ட் நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டாராம். அதான் இப்போ லேட்டஸ்டாக அதானியோடைய தாராவி ப்ராஜெக்ட் நாங்கள் வந்து நடக்காதுன்னு வேற உத்தவ் சொல்லியிருக்காரு. நடக்கணும்னா modiக்கு பணம் கொடுக்குற மாதிரி எனக்கு பணம் கொடு, இல்லைன்னா நீங்கள் தொழிலே பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்கள், ஷிண்டேட்டருக்கு எம்பிக்கள் என்ன சிக்கல், அவங்க நாளைக்கு உத்தவ் வந்தாருன்னா தொழில் பண்ண முடியாது, அமைதியாக இருந்துக்கோங்கன்னு ஸ்டாப் பண்ணிட்டாங்களாம். அதனால் bjpயில் இருக்கவங்களே சப்த நாடிகளும் அடங்கி போயிருக்கிற நிலைமை இன்றைக்கி இருக்குது. RSS அது வந்து என்னென்னா உத்தவ் வந்தாலும் நல்லது தான், modi வந்தாங்கன்னா எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருந்தவங்க தானே. அதனால் என்னென்னா உத்தவுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இன்றைக்கி இந்தியா கூட்டணிக்கு நல்ல விஷயம் உத்தவ். உத்தவை வந்து நீங்கள் வந்து மற்ற ஆள் மாதிரி அவர் வந்து ஒரு மோசமான ஆள், இந்த சனாதனத்துக்கு எதிரானவர்னு சொல்ல முடியாது. அது வந்து bjpயோட இந்த இந்துத்துவ கொள்கை எங்கே எடுபடலை. எப்பயுமே கடவுளை வைத்தியே வாக்குகளை பெற்ற bjp போன தடவை அடி வாங்கிச்சு. இந்த 4 மாதத்தில் ஒரு பெரிய மாற்றம் இருக்காது. ஏன்னா modiயுடைய இமேஜை பார்த்தே ஓட்டு போடாத மக்கள் நீங்கள் ஓட்டு போடுவாங்களா? அதுவும் இல்லாமல் இந்த வீடியோ, இந்த சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய இன்றைய வீடியோ பெரிய அளவு மக்களால் கவனத்தை ஈர்க்கக்கூடியது. ராகுல் கலக்கி கொண்டிருக்கான்னு சொல்லலாம். ஒரு தலைவனுக்கு இதுதான் அழகு. ஏன்னா இப்போ வந்து தேர்தல் நடக்கக்கூடிய நேரத்தில் அவருடைய உழைப்பு அபாரமானதுன்னு சொல்லலாம். இன்றைக்கி நாளைக்கும் கூட்டக்கு தான், அதனால் அசத்தி கொண்டிருக்கிறார் ராகுல்னு சொல்லலாம். வரக்கூடிய கருத்து கணிப்பெல்லாம் அந்த மாதிரி தான் சொல்லுது. இன்றைக்கி சாயங்காலம் வந்து ஒரு 6 மணிக்கு நம்ம வந்து ஹரியானா, காஷ்மீர் இதனுடைய தேர்தலுக்கு பிந்தைய, ஏன்னா நீயோட முடி தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பை பற்றி விரிவாக பேசுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.